வணக்கம் மாணவர்களே, நாம் இன்று புலமைப்பரிசில் பரீட்சையின் பகுதி இரண்டிற்குரிய முதல் வினாவான பந்தி வினாக்கள் தொடர்பாக அவதானிக்க இருக்கின்றோம். அந்த வகையில் பந்தி தொடர்பான வினாக்கள் உங்களிடம் வினாவப்படுகின்ற பொழுது ஆசிரியர் அறிவுரைப்பு வழிகாட்டி மற்றும் உங்களுடைய தமிழ் பாடநூல் ஆகியவற்றில் நீங்கள் கற்றுக்கொண்ட விடயங்களில் இருந்து மட்டும் இந்த வினாக்கள் வினாவப்படுகின்றன. எனவே அவற்றை நீங்கள் நன்றாக கற்பதன் மூலமாக இந்த வினாக்களை இலகுவாக செய்ய முடியும். இப்பொழுது நாம் இங்கே பின்வரும் பந்தியை வாசியுங்கள். விடியற்காலையை எதிர்பார்த்திருந்த விவசாயிகள் விறு விறுவென கலப்பையோடு தம் வயல் நோக்கி விரைகின்றனர். வியாபாரிகள் புதிய காய்கறிகளை விற்பதற்காக சந்தை நோக்கி வருகின்றனர். புத்துணர்வோடு மாணவர்கள் புது தேடலுடன் பள்ளி செல்கின்றனர். கண்ணை பறிக்கும் வண்ண வண்ண ஆடைகளுடன் வேலையை தொடங்க ஊழியர்கள் விரைகின்றனர். இவ்வாறாக நமக்கு இங்கே பந்தி தரப்பட்டுள்ளது. எனவே நீங்கள் முதலில் இந்த பந்தியை தெளிவாக வாசித்து கொள்ள வேண்டும். அதன் பின்னர் கீழ் தரப்பட்டுள்ள வினாக்கள் தொடர்பாக நீங்கள் உங்களுடைய கவனத்தை செலுத்த முடியும். எனவே நாம் இந்த பந்தியை வாசிப்பதன் மூலமாக பந்தியில் கூறப்பட்டுள்ள விடயங்கள் தொடர்பாக எம்மால் இலகுவாக கண்டறியக்கூடியதாக இருக்கும். எனவே அதன் அடிப்படையில் நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வினாவாக நோக்குகின்ற பொழுது மிக எளிதில் அந்த வினாக்களுக்கான விடைகளை எம்மால் அணுகிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே பிள்ளைகளே, முதலில் உங்களுடைய பந்தியை நீங்கள் நன்றாக கிரகித்து வாசித்து கொள்ளுங்கள். அவ்வாறு வாசித்து கொண்டதன் பிற்பாடு உங்களால் கேள்விகளை வாசிக்கின்ற பொழுது மிக இலகுவாக விடையளிக்க முடியும். இப்பொழுது நாம் கேள்விகளை பார்க்கலாம். பந்தியை துணையாக கொண்டு விடை எழுதுக. எனவே பந்தியில் தரப்பட்டதை வைத்து மட்டுமே நாம் இங்கு விடையளிக்க வேண்டும். முதலாவது, விடியற்காலையை எதிர்பார்த்திருந்தவர்கள் யார்? விவசாயிகள் என்பது அங்கு விடையாக தரப்பட்டுள்ளது. அடுத்து இரண்டாவது வினா, பாடசாலை எனும் கருத்தை தரும் சொல்லை எழுதுக. பள்ளி. மூன்றாவது, சந்தையை நோக்கி வருகின்றவர்கள் யார்? வியாபாரிகள். இவ்வாறாக அங்கு நமக்கு தரப்பட்டுள்ள சொற்களை நாம் இங்கு விடையாக எழுதி கொள்கின்றோம். அடுத்து நான்காவது வினாவாக, பந்தியில் உள்ள இரட்டை கிளவியை எழுதுக. இரட்டை கிளவி சொல் என்பது தொடர்பாக நாம் முன்னதாகவே கற்றிருக்கின்றோம். அந்த வகையில் ஒரு சொல் இரட்டித்து வரும், ஆனால் தனித்து நின்று பொருள் தராத வகையில் அமைந்தால் அதை நாம் இரட்டை கிளவி என கொள்கின்றோம். அந்த வகையில் இங்கு பந்தியில் தரப்பட்டுள்ள இரட்டை கிளவி சொல்லாக நாம் விறு விறு என்பதை எடுத்துக்கொள்ள முடியும். இது விறு விறு என வருகின்ற பொழுது விரைவு என்பதை குறிக்கின்ற அதே வேளை விறு என தனியாக பிரிக்கின்ற பொழுது எம்மால் பொதுவான ஒரு பொருளை பெற்றுக்கொள்ள இயலாது. அதே போன்று இரண்டாவது வினா, உயர்திணை படர்க்கை பன்மை பெயர்ச்சொல் ஒன்றினை எழுதுக. எனவே நாம் இனம் காணும் விடை உயர்திணையாக இருக்க வேண்டும். அடுத்து அது படர்க்கையை குறிப்பதாக இருப்பதோடு பன்மைக்குரிய பெயர்ச்சொல்லாக அமைதல் வேண்டும். எனவே உயர்திணை எனப்படுவது உயிருள்ளவற்றுள் பகுத்தறிவு உடையனவனை குறிப்பதாகவும், அதே நேரம் படர்க்கை எனப்படுவது தொலைவில் காணப்படுகின்ற ஒன்றை குறிப்பதாகவும் அமையும். ஆகவே இவற்றோடு தொடர்புடைய வகையில் நாம் விடையை இனங்காண்கின்ற பொழுது இங்கு விவசாயிகள், வியாபாரிகள், மாணவர்கள், ஊழியர்கள் முதலான சொற்கள் காணப்படுகின்றன. இவற்றிலிருந்து நீங்கள் ஏதாவது ஒன்றை விடையாக தெரிவு செய்து கொள்ள முடியும். ஏனெனில் இவை நமக்கு உயர்திணைக்குரிய சொற்களாக அமைகின்ற அதே வேளை படர்க்கைக்குரியதாகவும் அமைகின்றன. அதாவது அந்த விவசாயிகள், அந்த ஊழியர்கள் என்ற சொற்கள் மூலமாக நாம் குறித்து கொள்ள முடியும். எனவே அந்த என்பது நமக்கு படர்க்கைக்குரியதாக அமைகின்றது. அவ்வாறாக நாம் இந்த விடைகளை படர்க்கைக்குரியதாக தெரிவு செய்வதோடு இவை பன்மைக்குரிய சொற்களாகவும் காணப்படுகின்றன. எனவே ஒன்று தவிர்ந்து ஒன்றுக்கு மேற்பட்டவற்றை குறிக்கின்ற பொழுது அது பன்மைக்குரியதாக அமையும். எனவே இங்கு அவ்வாறான பண்பை இனங்காணக்கூடியதாக இருப்பதோடு இவை ஒரு பெயரை சுட்டுகின்ற வகையில் அமைவதால் இவற்றை நாம் பெயர் சொற்களாகவும் எடுத்துக்கொள்கின்றோம். அடுத்த வினாவாக பந்தியில் உள்ள அடுக்கு தொடரை எழுதுக. அடுக்கு தொடர் எனப்படுவது தொடர்பாக முன்னதாகவே நாம் காணொளிகளில் கற்றிருக்கின்றோம். அதன்படி இங்கே அடுக்கு தொடர் எனப்படுவது ஒரு சொல் இரட்டித்து வரும், ஆனால் அது இரட்டித்து வருகின்ற பொழுதும் தனியாக பிரித்து பார்க்கின்ற பொழுதும் பொருள் தருவதாக அமையும். ஆகவே இங்கே வண்ண வண்ண எனும் சொல்லை நாம் அடுக்கு தொடராக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே வண்ண வண்ண என்பது இங்கே அடுக்கு தொடராக அமைகின்றது. எனவே இந்த சொல்லானது வண்ண வண்ண என இரட்டித்து வருகின்ற பொழுதும் பொருளை தருவதாகவும், தனித்து வண்ணம் என எடுத்துக்கொள்ளும் பொழுதும் நமக்கு பொருளை தருவதாகவும் அமையும். எனவே இவ்வாறான சொற்களை நாம் அடுக்கு தொடர்கள் என எடுத்துக்கொள்கின்றோம். ஆகவே பிள்ளைகளே, உங்களுக்கு இவ்வாறான பந்தி தொடர்பான வினாக்கள் தரப்படுகின்ற பொழுது அவை தொடர்பாக நீங்கள் அதிக அவதானத்தை செலுத்துதல் வேண்டும். நீங்கள் பந்தியை வாசிக்கின்ற பொழுது நன்றாக கிரகித்து வாசித்தல் அவசியமாக காணப்படுகின்றது. அத்தோடு அதில் வருகின்ற புதிய சொற்கள் தொடர்பாகவும் அவற்றினுடைய கருத்துக்கள் தொடர்பாகவும் நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டியதும் அவசியமாக காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான முறைகளை நீங்கள் பின்பற்றுகின்ற பொழுதும் இவற்றின் அடிப்படையில் நீங்கள் பந்திகளை வாசிக்கின்ற பொழுதும் உங்களால் பின்னர் கேள்விகளை வாசிக்கின்ற பொழுது மிக இலகுவாகவே விடைகளை கண்டறிந்து கொள்ள முடியும். எனினும் உங்களுக்கு கேட்கப்படுகின்ற வினாவிற்கு பொருத்தமான விடைகளை மட்டும் பந்தியிலிருந்து தெரிவு செய்து கொள்ள வேண்டும். பந்தியில் எவ்வாறான சொற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளனவோ அதே போன்று வினாக்களை வினாவுகின்ற பொழுது எவ்வாறான வினாக்கள் உங்களுக்கு வினாவப்பட்டிருக்கின்றனவோ அத்தோடு மிகவும் பொருந்தி போகின்ற விடைகளை மாத்திரமே நீங்கள் பந்தியிலிருந்து தெரிவு செய்து எழுத வேண்டும். பந்தியில் தரப்படாத விடயங்களை நாம் விடைகளாக எழுதி கொள்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். எனில் அது பிழையாக, அதாவது நீங்கள் பிழையான விடையை தெரிவு செய்ததாக அமையும். எனவே அதற்கு ஏற்ற வகையில் நீங்கள் பந்தியை மட்டும் துணையாக கொண்டு விடைகளை எழுதி கொள்ள வேண்டும். இதற்காக உங்களுடைய தமிழ் ஆசிரியர் அறிவுரைப்பு வழிகாட்டியை கொண்டு நீங்கள் கற்றுக்கொண்ட விடயங்களையும் மற்றும் தமிழ் பாடநூலில் கற்றுக்கொண்ட விடயங்களையும் நீங்கள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்திக் கொள்வதன் ஊடாகவும் அல்லது மனனம் செய்து கொள்வதன் ஊடாகவும் நீங்கள் இந்த வினாக்களுக்கு விடையளிக்க முடியும். ஆகவே பிள்ளைகளே, நீங்கள் இந்த தமிழ் பாடம் தொடர்பாக தரம் மூன்றில் இருந்து கற்று வந்த சில பகுதிகளை அடிப்படையாக கொண்டே இந்த வினாக்கள் வினாவப்படுகின்றன என்ற வகையில் நீங்கள் அங்கு கற்றுக்கொண்ட முறையான மொழித்திறன் சார்ந்த விடயங்களை மனனம் செய்து கொள்வதனூடாக இந்த வினாக்களுக்கு விடையளிக்க முடியும். அத்தோடு இந்த வினாக்களுக்கு விடையளிக்கின்ற பொழுது உருப்பமைய எழுதுதல் மற்றும் எழுத்துப்பிழைகள் அற்ற வகையில் எழுதுதல் என்பவற்றையும் நிறுத்தற்குறிகளை பயன்படுத்துதல், எழுதி முடிகின்ற பொழுது முற்றுப்புள்ளியை பயன்படுத்துதல் முதலான விடயங்களையும் நீங்கள் அவதானித்துக் கொள்ள வேண்டும். எனவே இவற்றை சரியான முறையில் பின்பற்றுகின்ற பொழுது நீங்கள் மிக இலகுவாக இந்த பந்தி பகுதியில் இருந்து பெறப்படுகின்ற அந்த ஆறு புள்ளிகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக அமையும். எனவே மாணவர்களே, இவற்றின் அடிப்படையில் தொடர்ச்சியாக இந்த பந்தி சார்ந்த வினாக்கள் தொடர்பாக நீங்கள் பயிற்சிகளை பெற்றுக்கொள்ளுங்கள்.